ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, புறக்கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். புறக்கணிக்கப்படுவதை காட்டிலும் வேதனை வேறு எதுவும் கிடையாதுங்க. இப்போது வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த வேதனையை வலியை அனுபவித்தவர்கள் தான். சிறு வயதிலேயே பார்த்தீங்கன்னா கண் பார்வை, கேட்கும் திறன், பேசும் திறன் இது எல்லாத்தையும் வந்து இழந்தவங்க ஹெலன் கெல்லர். இதனால் தோண்ட விடவில்லை அவர். நம்பிக்கை அப்படிங்கிற ஒரே ஒரு ஆயுதத்தை கொண்டு தடைக்கற்களை வழிகற்களாக பின்னால் வந்து சிறந்த எழுத்தாளராகவும் சமூக ஆர்வலராகவும் உருவெடுத்தார். புறக்கணிப்புடைய தாக்கம் குறித்து ஹெலன் கெல்லர் கூறும்போது, ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கிறது, ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். புறக்கணிக்கப்படுவதை கண்டு தோண்டு விடக்கூடாதுங்க. தன்னுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து ஹெலன் கெல்லர் வந்து குறிப்பிடுறாரு. புறக்கணிப்புடைய வலியை வந்து தாங்கி கொண்டு வாழ்க்கையில் வெற்றியாளராக வந்து சாதனையாளராக வலம் வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து புறக்கணிப்பு அப்படிங்கிறது அவமானமாக இல்லாமல் தங்களோட திறமையை வந்து நிரூபிக்கிறதுக்கு மேலும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற அளவிலேயே வந்து நினைச்சுக்கிறாங்க. இப்போது புகழ் பெற்றிருக்கக்கூடிய வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், தொழிலதிபர்கள், ஓவியர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என எல்லோருமே ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புறக்கணிக்கப்பட்டவங்க தான். முதல் முயற்சியிலேயே எந்த துறையும் வந்து அவர்களை வந்து ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்கலை. அடித்து துரைத்தாத குறையாதான் இந்த சமூகம் வந்து அவங்கள வந்து வெளியேற்றி இருக்கிறது, அவமானப்படுத்தி இருக்கிறது. அந்த புறக்கணிப்பை தாங்கி கொண்டு உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கை, திறமை ஆகியவற்றின் துணை கொண்டு உலக புகழ் பெற்றிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் புகழின் உச்சத்தில் இருப்பதற்கு காரணம் புறக்கணிப்பை கண்டு தோண்டு விடாததுதான். அந்த இளைஞன் நன்றாக கார்ட்டூன் வரைவான். தான் வரைந்த படங்களை எடுத்துக்கொண்டு போய் பல இடங்களில் காட்டி வேலை கேட்டான். யாரும் வேலை கொடுக்காமல் புறக்கணித்தாங்க. இந்த கார்ட்டூனை எல்லாம் மக்கள் ரசிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவனை வந்து ஒதுக்கினாங்க. ஆனால் அந்த இளைஞன் தன்னுடைய முயற்சியை கைவிடலை. அந்த இளைஞனுடைய தொடர் முயற்சியால் ஒரு வழிபாட்டு தலத்தில் சிறு பிள்ளைகளுக்கான கார்ட்டூன் படங்களை வரையக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு. அவனை வந்து ஒரு பழைய குப்பை கூளம் நிறைந்த ஒரு அறையில் வந்து அமர வச்சு படம் வரைய சொன்னாங்களாம். அந்த அறையில் எலிகளும் சுண்டெலிகளும் மேலேயும் கீழேயும் ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த இளைஞன் மனம் தளரவில்லை. வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடவும் இல்லை. அங்கேயே உக்காந்து படம் வரைஞ்சானா. அங்கே ஓடிய ஒரு எலியையே கார்ட்டூன் ஆக்கினான். அந்த கார்ட்டூன் தான் இப்போது உலகம் முழுவதும் வந்து புகழ்பெற்றுள்ள மிக்கி மவுஸ். அதை உருவாக்கிய வால்ட் டிஸ்னி தான் அந்த கார்ட்டூனிஸ்ட்டுங்க. ஆரம்ப காலத்தில் அவருக்கு நேர்ந்த புறக்கணிப்பை கண்டு அவர் வந்து மனம் சோர்ந்திருந்தா இந்த அளவுக்கு புகழ் பெற்றிருக்க முடியாது.
நீங்கள் எப்படி மற்றவர்களால் புறக்கணிக்கப்படக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ அதே போல தான் மற்றவர்களையும் நீங்கள் புறக்கணிக்க கூடாதுங்க. முடிந்தால் உதவி செய்யுங்க, முடியாவிட்டால் புண்படுத்தாமல் தவிர்த்து விடுங்க. உங்களால் உதவி செய்ய இயலாத நிலையை எடுத்து சொல்லுங்க. ஒருபோதும் அவங்கள விமர்சனம் செய்யாதீங்க. பிறர் முதுகுக்கு பின்னாடி நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? தட்டி கொடுக்கறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. புறக்கணிப்பை கண்டு துவண்டு போகிறவர்கள் வாழ்க்கை பயணத்தில் பின்னோக்கி செல்கிறார்கள். புறக்கணிப்பால் ஏற்படக்கூடிய வலியின் வேகம் அதிகரிக்கும் போது தடைகளும் வலிமை பெறுகின்றன. தடைகளின் வலிமையை குறைக்க வேண்டும் என்றால் உடல், மனம் இரண்டையும் ஒருமுகப்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். வேதனைகளையும் வலிகளையும் தாங்கும் பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் புறக்கணிக்கப்படும் போதும் நீங்கள் அடைய போகக்கூடிய வெற்றியை நினைத்து கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்கள் பெறப்போகும் புகழை நினைத்து பெருமிதம் கொள்ளுங்கள். சாதனையாளனாக இந்த சமூகத்தின் முன்னே நாம் நிற்க வேண்டும் என்று உத்வேகம் கொள்ளுங்கள். இந்த எண்ணங்களே புறக்கணிப்பின் வலி உங்களை பாதிக்காத வகையில் கவசமாக இருந்து பாதுகாக்கும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், subscribe பண்ணுங்கள். பாய்.